இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நிலை வந்து என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ஆல்ரெடி இதை பற்றி நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். பட் வந்து அதில் வந்து பாதி இடிச்சு பாதி இடிக்காமல் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து நான் 1 வீக் முன்னாடி எடுத்தது. 1 வீக் முன்னாடி எடுத்த வீடியோவும் போடுறேன். அதே மாதிரி ரீசெண்டாக எடுத்த வீடியோவும் வந்து இதில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்த வீடியோக்கும் இப்போ இருக்க வீடியோவுக்கும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து நிறையா தெரியும். அது மட்டும் கிடையாது, பால வேலைகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பட் வந்து டிராஃபிக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கறனால அங்கே வந்து எப்பவுமே கூட்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி மார்னிங்கு ஈவினிங் ஸோ எந்த டைமும் கிடையாது, எல்லா டைமும் வந்து அங்கே கூட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பகுதியில் வந்து மேம்பால பணிகள் வந்து இந்த பகுதி வந்து தேனி ஆனந்த தாண்டி இருக்கக்கூடிய அந்த பால பகுதி தான். ஸோ அதுலேயே வந்து பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த பகுதி என்னன்னு தெரியுதா? இது வந்து பாலம் முடியிற பகுதி, நம்ம சிம்மக்கல் ஸ்டார்ட் ஆகிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க. ஸோ வந்து இங்கேயும் வந்து மேம்பால பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நிறைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு, கடைகளும் இடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இப்ப ரீசெண்டா எடுக்கப்பட்ட பகுதி பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்துருந்த அந்த பில்டிங் கூட இப்ப இல்லை, தரமட்டமா ஆக்கிட்டாங்க பாலத்துக்காண்டி. பாருங்க, இது வந்து அமெரிக்க காலேஜ் முன்பகுதி. ஸோ வந்து இப்போ அமெரிக்க காலேஜ் நல்லா தெரியுது. ஸோ முன்னாடி இருக்க கட்டடங்கள் எல்லாமே இடிக்கப்பட்டிருக்கு. இதை பாருங்க, இது வந்து நம்ம தேவர் சிலைக்கு பக்கத்துல இருக்க பகுதி தான். ஸோ அங்கேயும் வந்து வேலைகள் வந்து ரொம்ப வேகமாக நடக்குது. பணிகள் வந்து கொஞ்சம் வேகமாக தான் நடக்குது பாருங்க. இது வந்து அந்த தேவர் சிலை கிட்ட இருக்கக்கூடிய அந்த பால பகுதி தான்.